உடனே இந்த கூட்டணி வேண்டாம், அடுத்த கூட்டணி, அங்க போனா வாரலாம், இங்க போனா வாரலாம், குறுக்கு வழியிலே கொல்லைப்புற வழியிலே அதிமுக தோளிலே சவாரி செய்து இந்த மண்ணில் மதவெறி அரசியலை வளர்த்தெடுப்பதற்கு உத்திகளை வகுத்துக் கொண்டிருக்கிற பாஜக உள்ளிட்ட அவர்களை தோளில் சுமக்க வேண்டாம் என்று அதிமுகவுக்கு, அதுவும் ஒரு திராவிட கட்சி என்கிற நம்பிக்கையின் அடிப்படையில் ஒரு வேண்டுகோளாகத்தான் வைக்கிறோம், அறிவுரையாக சொல்லவில்லை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாரதிய ஜனதாவுக்கு இங்கே ஒரு வாக்கு வங்கியை உருவாக்குவதற்கு இடம் கொடுக்காமா என்பதனுடைய கேள்வி. எத்தனை நடிகர்கள் கட்சியை தொடங்கினாலும் தமிழ்நாட்டு மக்கள் விவரமானவர்கள், புத்திசாலிகள், அரசியல் விமர்சனங்களை செய்யக்கூடிய அளவுக்கு கண்ணு கெட்டிய தூரம் வரையில் கடலென திரண்டிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தேர்தல் ஆணையம் இந்த கட்சியை ஒரு மாநில கட்சியாக அங்கீகரித்து ஆணை பிறப்பித்தவுடன், அறிவிப்பு செய்தவுடன் செய்தியாளர்களை சந்தித்த போது நான் சொன்னேன், இந்த வெற்றியை chithambaram நாடாளுமன்ற தொகுதி தோழர்களுக்கு நான் காணிக்கையாக்குகிறேன். அதிலும் குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலின் போது, தேர்தல் வன்முறையின் போது ரத்தம் சிந்திய தோழர்களின் காலடியில் இந்த வெற்றியை, இந்த அங்கீகாரத்தை நான் காணிக்கையாக்குகிறேன் என்று சொன்னேன். அந்த உணர்ச்சி பிரவாகத்தோடு உங்கள் முன்னால் நிற்கிறேன். பல பேர் திடீரென அம்பேத்கரியவாதிகள் வருவான், ஏன் இவர் திமுகவோட இருக்கிறார், ஏன் இவர் அண்ணா திமுகவோட கூட்டணி போறாரு, ஏன் இவர் தனிச்சு நிக்க மாட்டேங்கிறார், தனிச்சு நின்னா நாம ஆட்சியை பிடிச்சிடலாமா? அதெல்லாம் பால பாடம். அது அரசியல் அரிச்சுவடி தெரியாதவர்கள் பேசுகிற பேச்சு. அரசியல் அரிச்சுவடி தெரியாதவர்கள் பேசுகிற பேச்சு. தலித் அல்லாதவர்கள் வாக்குகளை ஒன்றரை லட்சம் வாக்குகள் கொண்டு வந்து நம்முடைய சின்னத்திலே போட வைப்பது என்பது ஒரு போராட்டம். ஏன்னா கட்சி தொடங்கின உடனே விஜயகாந்துக்கு தமிழ்நாடு முழுக்க கிளைகளை திறக்கிறாங்க. கட்சியை தொடங்கின உடனே நண்பர் விஜய்க்கு எல்லா தரப்பிலிருந்தும் ஒரு ஆதரவு வெளிப்படுகிறது. நாம கட்சி தொடங்கின உடனே தலித் அல்லாதவர்கள் நம்ம எதிராக பார்க்கிற ஒரு உளவியல் இங்கே ஏற்கனவே கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. திருமாவளவன் என்ன செய்தான், யாருக்கும் தீங்கு செய்தானா என்ற கேள்விக்கே இடமில்லை. திருமாவளவன் ஒரு தலித், அவ்வளவுதான், ஓட்டு போடாதே. விடுதலை சிறுத்தைகள் வந்தால், திருமாவளவன் வெற்றி பெற்றால் எஸ்சி மக்களை எல்லாம் வன்முறை திசை வழியிலே கொண்டு போய் விடுவார், நாள்தோறும் இங்கே சாதி சண்டை நடக்கும், பிற சாதி மக்கள் சுதந்திரமாக இருக்க முடியாது, விவசாயம் செய்ய முடியாது, தொழில் செய்ய முடியாது, வியாபாரம் செய்ய முடியாது, பிரச்சனை செய்வார்கள், நன்கொடை கேட்டு வந்து தொல்லை கொடுப்பார்கள், தினந்தோறும் சாதி கலவரம் நடக்கும். இப்படி ஒரு கருத்து வேகமாக பரப்பப்பட்டது, வேகமாக பரவியது. எந்த சாதிக்காரர்களாக இருந்தாலும் வணிகர்கள் பயந்தார்கள், எந்த சாதிக்காரர்களாக இருந்தாலும் விவசாயிகள் பயந்தார்கள், எந்த சாதிக்காரர்களாக இருந்தாலும் அரசு ஊழியர்கள் பின்வாங்கினார்கள். ஆனால் அந்த கருத்து மெல்ல மெல்ல மாறி இன்றைக்கு எல்லா சமுதாய மக்களும் திருமாவளவனை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை வளர்ந்திருக்கிறது. இப்படியெல்லாம் களத்தில் மனப்பூர்வமாக இறங்கி விடுதலை சிறுத்தைகள் வெற்றி பெற வேண்டும், திருமாவளவன் மீண்டும் வெற்றி பெற வேண்டும், நாடாளுமன்றத்திற்கு செல்ல வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் தளபதிகளும் இங்கே பணியாற்றியதன் விளைவாகத்தான் தோழர்களே நாம் இந்த வெற்றியை ஈட்ட முடிந்தது. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நேரத்துக்கு தகுந்த மாதிரி முடிவெடுத்து தப்பு தப்புன்னு ஜம்ப் ஆகிட்டு போகக்கூடாது. அப்படி ஒரு வெற்றி என்ன செய்ய போறோம் நாம? உடனே இந்த கூட்டணி வேண்டாம், அடுத்த கூட்டணி, அங்க போனா வாரலாம், இங்க போனா வாரலாம். அந்த சராசரி அரசியல்வாதிகள் அல்ல சிறுத்தைகள், சராசரி அரசியல்வாதிகள் அல்ல. அப்படி களத்திலே நான்கு முறை திமுக கூட்டணியை போட்டியிட்டு மூன்று முறை நாம் வெற்றி பெற்றிருக்கிறோம். இதை நன்றி பெருக்கோடு இங்கே நான் பதிவு செய்ய கடமைப்பட்டு இருக்கிறேன். இங்க வரும்போதெல்லாம் பத்திரிகையாளர் கேட்பாங்க, சார் இங்க நிப்பீங்களா நிக்க மாட்டீங்களா? ஏன் அந்த கேள்வி? இங்க தான் நிப்ப சொன்னேன். இவர் அண்ணனை பார்க்கும்போது அவர் தான் சொன்னார், ஏன் அதெல்லாம் ஒன்றும் மாற்று கருத்தெல்லாம் வேண்டாம், நாம பார்த்துக்கலாம் வாங்க. இப்ப என்ன சின்னம்? போய் அந்த லிஸ்ட்டை எடுத்துட்டு போனோம், இண்டிபெண்டன்ட் சிம்பிள் எடுத்துட்டு போனோம். நம்ம போய் அவர்கிட்ட காட்டின நாற்காலி சின்னம் எல்லாம் இருக்கா? நாற்காலின்னா அதிகாரத்தின் குறியீடு, அது சிறப்பா இருக்குமே, மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகுமே அப்படின்னு நான் சொன்னேன். அவர் அமைதியா இருந்தார். அப்புறம் எனக்கு பக்கத்துல இன்னொரு சிம்பல் தெரிஞ்சுது, மேசை, டேபிள். இது கூட நல்லாதான் இருக்கு, இது வந்து ஸ்டேபிளா நிற்கும். டேபிள்ங்கிறது ஒரு ஸ்டேபிளா நிற்கக்கூடியது. நாற்காலியை கூட இப்படி தள்ளினா சாஞ்சிரும், டேபிள் அவ்வளவு ஈஸியா சாய்க்க முடியாது. அதனால மேஜை சின்னத்தை எடுத்துக்கலாமா அப்படின்னு நான் சொன்னேன். அவர் அப்படி புரட்டிட்டே வந்தவர், இதாங்க இதான் உங்க சின்னம், இதை எடுத்துங்க அப்படின்னாரு. என்னன்னு பார்த்தா பானை. பானை சின்னம் கண்டவர் அண்ணன் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள். நான் தயங்கினேன், என்னன்னா பானை, அதை பானையை உடைச்சிருலாம் சொல்லுவானுங்களே அப்படின்னு சும்மா சொன்னேன். அவர் சொன்னாரு, பானை பிடிச்ச கை பாக்கியசாலின்னு சொல்லுவாங்க கிராமத்துல.
இப்ப பாருங்க, அக்னி சட்டியை வரையணும்னாலும் பானையை போட்டு தான் ஆகணும். அக்னி சட்டியை வரையணும்னாலும் அவன் வரைகிறவன் அந்த தம்பி திருமாவளவனை நினைச்சுக்கிட்டு தான் பானையை போட்டு அப்புறம் அதுக்கு மேல சுவாலை போடணும். தேர்தல் ஆணையம் எப்படி ஒரு ஒரு இன்டர்லாக்கிங் பண்றான் பாருங்க. வன்னியர் சமூகமும் ஆதி திராவிடர் சமூகமும் ஒன்றுதான், ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அக்னி சட்டி வன்னியர் சமூகத்துக்குரியது, பாமகவுக்குரியதல்ல. அக்னி சட்டி வன்னியர் சமூகத்திற்குரியது, பாமகவுக்குரியதல்ல. வன்னியர் சமூகத்திற்குரியது. அவங்க அதை கையாளுறாங்க. விடுதலை சிறுத்தைகளின் சின்னம் பானை. அது அக்னி பானை, இது அறிவு பானை, அன்ன பானை. அறிவும் வேணும், அக்னியும் வேணும். உடம்புல எப்பவும் ஒரு சூடு இருக்கணும். சூடு குறைஞ்சிடக்கூடாது. சூடு சரணை கெட்டவன் யாரும் சொல்லக்கூடாது. ஆகவே அக்னியும் வேணும், அறிவும் வேணும். இன்றைக்கு ஒரு மாநில கட்சியாக நம்மை தேர்தல் ஆணையம் அங்கீகரித்திருக்கிறது. இந்த அங்கீகாரத்திற்கு இவ்வளவு நீண்ட நெடிய போராட்டம், அந்த போராட்டத்தில் நமக்கு துணை நின்றவர்கள் மேடையில் அமர்ந்திருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர்கள், காங்கிரஸ் பேர் இயக்கத்தின் தலைவர்கள், இடதுசாரிகளின் தலைவர்கள், இஸ்லாமிய கட்சிகளின் தலைவர்கள், வேல்முருகன் அவர்களின் தலையிலான கட்சி, இவ்வளவு பேரும் இணைந்து நமக்கு நல்லாதரவு வழங்கியதன் அடிப்படையில் தான் நாம் இன்றைக்கு ஒரு மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றிருக்கிறோம். இது சாதாரணமான வெற்றி அல்ல, ஒரு மகத்தான வெற்றி. இதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டுமா வேண்டாமா? உங்களை பார்த்து கேட்கிறேன். இந்த வெற்றியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டுமா வேண்டாமா? இந்த சின்னத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டாமா வேண்டாமா? ஒவ்வொரு எலெக்ஷன்லயும் ஓட்டு பர்சன்டேஜ் காட்டணும். அப்பதான் அந்த சின்னத்தை தொடர்ந்து கொடுப்பாங்க. அந்த வெற்றி இல்லைன்னா சின்னம் பறி போயிடும், சின்னம் பறி போயிடும். முன்னெல்லாம் ஒரு தடவை கொடுத்துட்டா ஒன்ஸ் அலாட்டட் அலாட்டட், அவ்வளவுதான். இப்போ ஒவ்வொரு முறையும் அந்த மாநிலத்தில் உள்ள வாக்காளர்களின் மொத்த தொகைக்கு ஏற்ப, வாக்கு பதிவாகக்கூடிய வாக்காளர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப இத்தனை சதவீதம் வாக்குகள் பெற வேண்டும் என்ற ஒரு வரையறை இருக்கிறது. அல்லது இத்தனை இடங்களில் வெற்றி பெற வேண்டும் ஒரு வரையறை இருக்கிறது. அல்லது இத்தனை நாடாளுமன்ற தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும் ஒரு வரையறை இருக்கிறது. அதில் தொடர்ந்து நாம் அந்த வரையறைகளை நிறைவு செய்யவில்லை என்றால் ரெகக்னிஷன் போயிடும், மாநில கட்சி என்கிற அங்கீகாரம் போயிடும்.
மாநில கட்சி என்கிற அங்கீகாரத்தை பெறுவது என்பது எல்லா தரப்பு மக்களும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை ஒரு அரசியல் கட்சியாக ஏற்றுக்கொள்வது என்று பொருள். ஒரு சாதி சங்கமாக பார்க்கவில்லை, குறிப்பிட்ட சமூகத்தினருக்கு எதிரான இயக்கம் என்று பார்க்கவில்லை. எல்லா சமூகத்தை சார்ந்த ஜனநாயக சக்திகள் நம்மை ஏற்றுக்கொண்டார்கள் என்று பொருள். அருமை தோழர்களே, ஒன்றை சொல்லி நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். அப்படிப்பட்ட ஒரு அங்கீகாரத்தை நாம் யாரோடு களத்தில் நின்று கைகோர்த்து வென்றெடுத்தோமோ அவர்களோடு தொடர்ந்து பயணிக்க வேண்டியதும் ஒரு வரலாற்று கடமை. கொள்கை அடிப்படையில முடிவுகளை எடுத்து நம்முடைய நம்பகத்தன்மையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த தொகுதியில் நமக்கு இந்த வாக்குகளை எல்லாம் வாரி வழங்கியதில் திமுக கூட்டணிக்கே காங்கிரஸ் பேரியக்கமே இன்றைக்கு நூத்தி ஐந்து இடங்களில் அகில இந்திய அளவில் வெற்றி பெற்றிருக்கிறது என்றால் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் தலித்துகளும் பழங்குடி மக்களும் தான் இந்த அணியை வெகுவாக ஆதரிக்கிறார்கள். இதுதான் இன்னைக்கு இருக்கிற democratic alliance. Schedule caste, schedule tribes, Muslims, Christians, இந்த நான்கு சமூக தொகுதிகள் தான் அகில இந்திய அளவிலே ஜனநாயக தொகுதியாக காங்கிரசின் தலைமையிலான இந்தியா கூட்டணியையும் திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியையும் தொடர்ச்சியாக வெற்றி பெற வைக்கிறது. நாம் எப்படி அரசமைப்பு சட்டத்தை உயர்த்தி பிடிக்கிறோமோ அப்படி செல்லும் இடமெல்லாம் ராகுல் காந்தியும் காங்கிரஸ் தலைவர்களும் அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம் பாதுகாப்போம் என்கிறார்கள். வக்ஃப் திருத்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள் இஸ்லாமியர்களை பலவீனப்படுத்த. ஆனால் உண்மையில் அரசமைப்பு சட்டத்தை நீர்த்து போக செய்வதற்காகத்தான். குறுக்கு வழியிலே கொல்லைப்புற வழியிலே அதிமுக தோளிலே சவாரி செய்து இந்த மண்ணில் மதவெறி அரசியலை வளர்த்தெடுப்பதற்கு உத்திகளை வகுத்துக் கொண்டிருக்கிற பாஜக உள்ளிட்ட சனாதன சக்திகள் வலிமை பெற்றுவிடக் கூடாது. அதை வீழ்த்த வேண்டிய பொறுப்பு விடுதலை சிறுத்தைகளுக்கு இருக்கிறது என்ற நம்பிக்கையோடு, யாரால் பாஜக அணி தோற்றது என்று வரலாறு எழுதுவார்களே ஆனால் சிறுத்தைகள் அப்போதே சவாலாக இதை ஏற்றுக்கொண்டார்கள், சிறுத்தைகளால் அவர்கள் வீழ்ந்தார்கள் என்று வரலாறு பதிவாக வேண்டும். அவர்களை தோளில் சுமக்க வேண்டாம் என்று அதிமுகவுக்கு, அதுவும் ஒரு திராவிட கட்சி என்கிற நம்பிக்கையின் அடிப்படையில் ஒரு வேண்டுகோளாகத்தான் வைக்கிறோம், அறிவுரையாக சொல்லவில்லை. கூட்டணியில் சேருகிற கட்சிகளை நீர்த்து போக செய்கிற உத்திகளை கையாளுகிற ஒரு அரசியல் இயக்கம்தான் பாரதிய ஜனதா கட்சி. முதல்ல திமுகவை வீழ்த்தாது, அதிமுகவை கரைய வைக்கும்.
அப்படி ஒரு நிலை அதிமுகவுக்கு வந்துவிடக்கூடாது என்ற கவலை. உங்கள் ஓட்டை அவர்கள் வாங்கி எங்கள் ஓட்டு இது என்று அவர்கள் சொல்லி உங்களை பின்னுக்கு தள்ளுகிற அரசியல் எதிர்காலத்தில் நிகழ்ந்துவிட வேண்டாம். பிராமண சமூகத்தில் பிறந்திருந்தாலும் ஜெயலலிதா அம்மையார் சொன்னார், மோடியா லேடியா மோதி பார்க்கலாமா என்று கேள்வி எழுப்பியவர். அவர்களை இந்த மண்ணில் வரவிடாமல் தடுப்பதிலே கலைஞரின் பங்கு எவ்வளவு முக்கியத்துவமாகிறதோ அப்ப ஜெயலலிதாவின் பங்கும் குறிப்பிடத்தக்கதாக இருந்தது. அதை யாரும் மறுத்துவிட முடியாது. ஜெயலலிதா அம்மையாரின் உண்மையான வழித்தோழர்களாக இருந்தால் ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாரதிய ஜனதாவுக்கு இங்கே ஒரு வாக்கு வங்கியை உருவாக்குவதற்கு இடம் கொடுக்காமா என்பது என்னுடைய கேள்வி. திமுகவை வீழ்த்துகிறோம் என்கிற பெயரால் சனாதன சக்திகளை வலுப்படுத்தி விட வேண்டாம், வளர்த்து விட வேண்டாம். ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனை நடிகர்கள் கட்சியை தொடங்கினாலும் தமிழ்நாட்டு மக்கள் விவரமானவர்கள், புத்திசாலிகள், அரசியல் விமர்சனங்களை செய்யக்கூடிய அளவுக்கு ஞானம் பெற்றவர்கள். அவ்வளவு எளிதாக மாய வலையில் சிக்க மாட்டார்கள். தமிழ்நாட்டு மக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்குத்தான் வெற்றியை வழங்குவார்கள். நீங்கள் நினைப்பது போல் தமிழ்நாடு இளிச்சவாயர்களின் தேசம் இல்லை. இது பெரியார் மண். இது புரட்சியாளர் அம்பேத்கரின் அரசியலால் பக்குவப்படுத்தப்பட்ட மண். பெரியாரின் உற்ற நண்பர், உயிர் நண்பர் புரட்சியாளர் அம்பேத்கரின் அரசியலால் பதப்படுத்தப்பட்ட, பக்குவப்படுத்தப்பட்ட மண். இடதுசாரி அரசியலால் பண்படுத்தப்பட்ட மண். சிறுபான்மையினரின் மாண்புகளால். பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது வட இந்திய மாநிலங்கள் எல்லாம் இந்து முஸ்லிம் கலவரம் வந்துச்சு. தமிழ்நாடு மட்டும்தான் அமைதி பூங்காவாக இருந்தது. அதற்கு இஸ்லாமியர்களின் மாண்பும் ஒரு காரணம், இந்துக்களின் பண்பாடும் ஒரு காரணம். என்னுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்த அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் நான் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து, வாக்களித்த chithambaram விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி மக்கள் அனைவருக்கும், அங்கீகாரத்தை ஈட்டி தந்த ஜனநாயக சக்திகள் யாவருக்கும், சிறுபான்மையினர் உள்ளிட்ட யாவருக்கும் லட்சோப லட்சக்கணக்கான விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் மீண்டும் ஒருமுறை நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன்.